பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று நமக்கு புதுவாழ்வின் அதிசயத்தை கற்றுக் கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் கிறிஸ்துவின் ஆலயம். கிறிஸ்தவர்களை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பயணமானார் சவுல். தமஸ்கு பட்டணத்தை நோக்கிய பயணம் அது. திடீரென வானில் ஒரு ஒளி. குதிரையிலிருந்து தரையில் விழுந்தார் சவுல். சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு ஓர் அன்பான குரல், சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்ற சத்தம் கேட்டது. ஆளை காணவில்லை. ஆண்டவரே, நீர் யார் என சவுல் கேட்க, நீ துன்புறுத்தும் இயேசு நானே என்ற பதில் கிடைத்தவுடன் கதி கலங்கினார். தன் தீய வழிகளை விட்டு கிறிஸ்துவின் பணிக்கு தன்னை அர்ப்பணித்தார். இந்நிகழ்ச்சியால் சவுல் மறைந்தார், பவுல் பிறந்தார். பழைய வாழ்வு அகன்றது, புது வாழ்வு பிறந்தது. தனது மனமாற்ற நிகழ்வுக்கு பின் இயேசுவை மேசியா என அனைவருக்கும் எடுத்து கூற ஆரம்பித்தார். இதனால் யூதர்கள் பவுலை கொல்ல வகை தேடினர். எனினும் பல இடங்களுக்கு துணிகரமாக சென்று நற்செய்தியை பிரசங்கித்தார். 3 மிஷினரி பயணங்களை மேற்கொண்டார். இயேசுவின் சீடர்கள் இவருக்கு உறுதுணையாயினர். இவர் அனுபவித்த கொடுமைகளோ ஏராளம் ஏராளம். கிறிஸ்து தன்னில் வாழ்வதாகவே உணர்ந்த இவர் பல கடிதங்களை திருச்சபை மக்களுக்கு எழுதினார். அவற்றில் 13 கடிதங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கதே. பவுல் தனது நிருபங்களின் மூலம் இன்றும் வாழ்கின்றார் என்பது உண்மையாகும். ஆயிரக்கணக்கானோர் இவரால் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவின் மந்தையில் இணைந்தனர். உபத்திரவங்கள் மத்தியிலும் உண்மையாக கிறிஸ்துவை பின்பற்றிய இவர் பலமுறை சிறை தண்டனை பெற்று இறுதியில் தலை வெட்டப்பட்டு இரத்த சாட்சியானார். அன்பரே, பழைய வாழ்வை களைந்து போட்டு புது வாழ்வால் சாட்சி பகன்றுகிறவர்களாய் இருக்கிறோமா? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். பவுல் வேதத்தில் எழுதி வைத்த வார்த்தைகள். ஆண்டவரே, என் செல்வம் அனைத்தையும் குப்பையாக எண்ணி உம்மை பின்தொடர்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.